அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ செக்ஷனில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Rampriya அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதி தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கஷ்ட பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியா, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்ன அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். Rampriya என்ற பேருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவீங்க, ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டியே யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு, இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட இருக்குங்க. நாலாவது பாயிண்ட்டு, அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமா இருக்க மாட்டார் அப்படின்னா அவரால் பிரயோஜனம் இருக்காது. ஆறாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சு தான் படிச்சிருப்பீங்க. எவ்வளோ தான் நல்லா படிச்சிருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு அரியராக போட்டு தான் படிச்சிருந்துருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனால் பண இழப்புகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். எட்டாவது பாயிண்ட்டு, சொந்த ஜாதியை விட வேறு ஜாதி நண்பர்கள், வேறு மத நண்பர்கள் தான் உங்களுக்கு அதிகமாக உதவுவாங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. பத்தாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்க நினச்சி ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணும். 11வது பாயிண்ட்டு, இடம் வீடு சம்மந்தமான தீராத பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 12வது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டுக்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ ட்ரைனேஜ் பிரச்சனை இருக்கும். 13வது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 14வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் தற்கொலை பண்ணி இறந்தவங்க உண்டு, அவங்கள நினச்சி ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணும். 15வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தேவதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. 16வது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். 17வது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 18வது பாயிண்ட்டு, அம்மா வழியிலையும் துர்மரணம் நடந்திருக்கும். 19வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிரந்தரமின்மை பிரச்சனை இருக்கும். 20வது பாயிண்ட், நைட்டை சரியாக தூக்கம் வராதுங்க, லேட்டாக தான் தூங்குவீங்க, இல்லை தூக்கமே வராது. 21வது பாயிண்ட்டு, தலைமுடி அடர்த்தி குறைவு, முடி உதிரல் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 22வது பாயிண்ட், பூர்வீக சொத்தால் ஏமாற்றம் உண்டு. 23வது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். 24வது பாயிண்ட்டு, கடவுள் வழிபாடை விட சித்தர்கள் வழிபாடு மேலே உங்களுக்கு விருப்பங்கள் அதிகமாக போகும். 25வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்காளம்மன் தாய் தாங்க. இத்துடன் Rampriya என்ற பேருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 25 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.
ஆருயிராமனின் ஓருயிர்.